எல்லாருக்கும் வணக்கம். நான் சங்கர் மாஸ்டரோட ஸ்டூடெண்ட். என் பேர் விகாசினி. நான் இப்போ டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்ருக்கேன். நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது யோகா சொல்லித்தர சார் ஸ்கூலுக்கு வருவார். நான் நல்லா பண்ணுறதை பார்த்துட்டு என்னை சார் ப்ரைவேட்டாக வர சொன்னார். நான் எட்டு வருஷமாக போயிட்டுருக்கேன். இப்போ வந்து நான் நல்லா டெவலப் ஆகிருக்கேன். Back bending, leg balance, forward நான் எல்லாமே நல்லா பண்ணுவேன். இப்போது வந்து நான் நிறையா ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட், சவுத் இந்தியன் எல்லாத்துலேயும் நான் நிறைய ப்ரைஸஸ்லாம் நிறையா வாங்கியிருக்கேன். அப்பா வந்து கட்டிங் மாஸ்டர் தான், அம்மா வந்து சிங்கர் டெய்லர். ஸ்கூலில் வந்து ஃபீஸ் கட்டுற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. போன வருஷம் நான் லெவல்த்து படிக்கும்போது சார் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வாங்கி கொடுத்தாரு ஸ்கூலில். இந்த வருஷம் வந்து எனக்கு ஃபுல் ஃப்ரீ ஸ்கூலில். இப்போ அடுத்த வருஷம் எனக்கு காலேஜுக்குமே வந்து நான் ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் படிக்க போகிறேன். இப்போ என்னோடய ஆசையுமே நான் யோகா மாஸ்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசையுமே. நான் யோகா மாஸ்டர் தான் ஆக போகிறேன். எங்கள் வீட்லேயுமே எல்லாத்துக்குமே நான் ஒரு யோகா மாஸ்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான் எங்கள் வீட்லேயுமே எல்லாத்துக்குமே ஆசை. இப்போ நான் யோகாவுக்கு வந்தது மூலிமா நான் யோகா மட்டும் இல்லாமல் நான் நிறைய நல்ல விஷயங்கள் கற்றுக்கிறேன். எப்படி இருக்கணும், எல்லாத்துக்கிட்டையும் எப்படி பேசணும், எப்படி பணிவாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லாமே நான் நிறைய விஷயங்கள் நான் கற்றுருக்கேன். இப்போ யோகாவுக்கு வந்ததில் நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் என் வாழ்க்கையை நினச்சி எனக்கே ரொம்ப திருப்தியாக இருக்குது. சார் வந்து சார் தான் வந்து எங்கள் டீமில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே சா சார் தான் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன். அவ்வளோ மோட்டிவாக இருப்பார். எங்களை வந்து ஃபயர் ஏற்றி விட்டே இருப்பார், மோட்டிவாக பேசிகிட்டே இருப்பார். நாங்கள் வந்து அவர் பேசுகிறத கேட்டால் அப்படியே எங்களுக்கு அப்படியே ஃபயர் ஆயிரும், அந்த மாதிரி பேசுவார். நாங்கள் வந்துட்டு எல்லாருமே இங்கே வந்து ஒரு நல்ல லெவலில் இருக்கார். இப்போ நான் யோகாவுக்கு வந்ததில் நினச்சி நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். என் வாழ்க்கையை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றி, வணக்கம்.
பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறாங்க. என் பொண்ணு வந்து யோகாவில் நல்லா சிறப்பாக செய்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து சங்கர் சாரும் அவருடைய சம்சாரம் திருமதி உமா அவர்களும் ரொம்ப சிறப்பாக பயிற்சி கொடுத்து ஸ்டேட் லெவல்லையுமே டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையுமே நிறையா பரிசுகளை வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி பாண்டிச்சேரி இன்டர்நேஷ்னல் லெவல் நடக்கும். அப்போ வந்து பொண்ணை வந்து ஒரு ஆறு நாள் ஏழு நாளெல்லாம் கூட்டிகிட்டு போவார். கூட்டிகிட்டு போனாலும் பாதுகாப்பாக நான் அனுப்பிச்சி வச்சுருவேன். நான் எங்கே போனாலும் பொண்ணை வந்து தனியாக தான் அனுப்புவேன். நான் கூட போக மாட்டேன். ஏன்னா நான் வேலைக்கு போகிறதுனால, கட்டிங் மாஸ்டராக இருக்கிறதுனால, நான் வேலைக்கு போகிறதுனால என் பொண்ணை வந்து நான் கூட்டிகிட்டு போக முடியாது. அதனால மாஸ்டருக்கும் சம்சா மாஸ்டரோட சம்சாரமும் கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு என்னோடய பொண்ணு அஞ்சு நாள் ஆனாலும் சரி, ஆறு நாள் ஆனாலும் சரி, பாதுகாப்பாக கூப்பிட்டு வந்து ஒரு கொடுப்பாங்க. அதே மாதிரி நான் ஒப்படைச்சிருவேன். எங்கே போனாலும் அவங்க கூடயே நான் அனுப்பிச்சி விட்டுருவேன். ஒரு நம்பிக்கையாக எப்பவுமே இவன் எங்கே கூப்பிட்டாலும் நான் அனுப்பிச்சி வச்சிருவேன். பொண்ணை கூட்டிகிட்டு போனால் பத்திரமா கொண்டு வந்து எங்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க.
இல்லை. அதே மாதிரி பிள்ளைகள் வந்து வளரும்போது எந்தெந்த ஸ்டேஜில் எப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்குண்டான பயிற்சி கொடுக்குறாரு. யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி படிக்கணும், எப்படி சு- ஒழுக்கம் எல்லாமே கற்றுக் கொடுக்குறாரு. அந்த வகையில் நம்பி நான் அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன். என் பொண்ணு வந்து யோகா மாஸ்டர் ஆகிறது என்னுடைய லட்சியம். அதனால் மாஸ்டர் பண்ணி ஒப்படைச்சிருக்கிறேன். வணக்கம், நன்றி.